என்னுடைய பேர் வந்து K.நளினி, Thiruvanamalai மாவட்டத்திலேருந்து இருக்கேன். எங்கள் அப்பா இறந்துட்டார் எனக்கு 9 வயசு இருக்கும்போது. அந்த இது சுச்சுவேஷனில் 2 பெண் குழந்தைங்க ஒரு ஆண் பிள்ளையை வச்சுன்னு எங்கள் அம்மா ரொம்ப கஷ்டப்பட்டு டிஃபன் கடையை போட்டு வளர்த்தாங்க. பெண்களும் வந்து வீட்டு உள்ளே அடைஞ்சிருக்கிறாங்க, அவங்களுக்கு தன்னம்பிக்கையும் பொருளாதாரத்துலேயும் கொஞ்சம் வளர்ச்சி அடைய வைக்கணும் அப்படின்றதுனால 2006 மகளிர் குழுவில் மனோரஞ்சித குழுவில் ஊக்குனராக இருந்தேன். இன்னைக்கு வரைக்கும் வந்து எல்லா மகளிர் குழுவிலையும் சாலையோர வியாபாரியிலேருந்து லோன் வாங்கி கொடுத்துக்கிட்டு ஒரு தொழில் செஞ்சு தன்னை உயர்த்திக்கணும் சமுதாயத்தில் அப்படின்னு நிறைய பேரை நாங்கள் வளர்ச்சி அடைய வச்சிருக்கிறோம். நாங்களும் நிறைய பயனடைஞ்சிருக்கோம். இன்னைக்கு நான் இந்த இடத்துல வந்திருக்கிறோம், இவ்வளோ பேர் மத்தியில் எங்களுக்குன்னு ஒரு அடையாளம் கொடுத்தவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா எங்கள் மகளிர் திட்டமும் நகராட்சியும் தான். இன்னைக்கு வரைக்கும் மனோரஞ்சித குழு 2006 ஓப்பன் பண்ணி இன்னைக்கு வரைக்கும் டைலரிங் ப்ளஸ் துணி வியாபாரமும் நாங்கள் செஞ்சுட்டு வரோம். அதில் வந்து நிறைய பெண்கள் வந்து நிறைய பயனடைகிறாங்க. எங்களை மாதிரி பெண்கள் வந்து நிறைய மகளிர் குழுவில் தன்னம்பிக்கையோட சுயமரியாதையோடையும் பொருளாதார வளர்ச்சியிலையும் மேம்பாடு அடைய செய்த இந்த தமிழக அரசுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.